ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன் Ahalya.
ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan and Ahalya. Ahalya கிடையாது, அகல்யா.
அகலியா சாரி.
அழகான பேர் அகல்யா.
இன்னைக்கு இந்த வீடியோல வந்து ஸ்டார்டிங்ல மட்டும் ஜாயின் ஆவாங்க, அதுக்கப்புறம் பறிஞ்சு ஓடிடுவாங்க.
ஆனா டாடி is coming June.
ஆமா, வந்துருக்காங்கன்னா கொஞ்சம் இங்க வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிந்தாங்க, சும்மா வாழ்க்கையை பத்தி பேசிக்கிந்தாப்புல கொஞ்சம் நேரம் பற்றி மாட்டுற மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. சரி, இந்த வீடியோ வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எல்லாருமே குடும்பத்தோட சேர்ந்து நாங்கள் வந்து
Shopping
Rajapalayam குலசாமி கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறோம்.
ராஜபாளையத்துக்கு கோயில்
ஏன்னா திருவிழா முடிஞ்சு போனால் கொஞ்சம் பசங்கள்லாம் வச்சுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்ட்டு நாளைக்கு போகிறோம். திங்கக்கிழமை அங்கே ராஜபாளையம் பக்கத்தில் யாராக இருந்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்துடலாம். ஒன் டே ஃபுல்லாக அங்கே தான் இருப்போம். ஈவினிங் போல தான் கிளம்புவோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து என்னன்னா,
இன்னைக்கு வந்து ஷாப்பிங் போறோம். அப்புறம் கோயிலுக்கு நாளைக்கு கிளம்புறது, பேக் ஏதாச்சும் எடுத்து வைக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வீடியோட வந்துடும்.
நாளைக்கு கிளம்புறது இந்த வீடியோலேயே வந்துடும், கடைசியில் வந்துடும்.
இது வந்து நாளைக்கு கூட போடுவேன், நாளை கழிச்சு கூட போடுவேன், சொல்ல முடியாது. இன்னைக்கு கூட போடுவேன், சொல்ல முடியாது. ஓகே அம்முக்குட்டீஸ், இவ யாருன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடுறேன்.
என் கொழுந்தியா
இவ வந்து இவனோட குழந்தையா, என்னோட தங்கச்சி. அது மட்டும் இல்லாம சித்தி பொண்ணான்னு கேட்பீங்க, இல்ல. ஆனா வந்து எங்க ஸ்கூல்ல ஜூனியர்.
ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஸ்கூல்ல இருந்து இவங்க. ஆமாம்,
நாங்க வந்து 11th படிக்கும்போது எவ்வளவு படிச்ச நீ?
6th படிச்சேன்.
6th படிச்ச ஜூனியர் இவங்க. எனக்கு மறந்துச்சு அப்ப. இப்ப நாங்க யார்கிட்டயுமே பேசுறது இல்ல, யார்கிட்டையும் ஜாயின் இல்ல. இப்ப ரீசெண்டா ஒரு மீட்டிங் போட்டிருந்தோம்ல, வீடியோ எடுத்திருப்பேன், பார்த்திருப்பீங்க. அப்பதான் இவளை வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண. ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் சென்று சின்னோண்டு பிள்ளை, சின்னோண்டு துணிக்கோனா இருந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா டிக்டாக் என்ன, ரீல்ஸ் என்ன போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
சின்ன பிள்ளையா இருந்துச்சு, இப்போ பெரிய பிள்ளையாயிடுச்சு.
நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய பேர் பாத்திருப்பீங்க. எங்களை ரீல்ஸை வாட்ச் பண்றவங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படி பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க. போகலாம்
ஆரம்பிக்கலாங்களா?
கிளம்பிட்டோம் நாங்க, போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு அகல்யா கிளம்பிட்டா, அவங்க அப்பா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் போய் கொண்டே இருக்கிறோம். எங்கே போயிட்டு இருக்கோம்?
கடைக்கு.
கடைக்கு போகிறோம். யார் யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா,
எங்கள் அப்பா அம்மாவுக்கு யாருக்குமே கிடையாது.
ஆமாம், இப்போதைக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எடுக்கணும்னா பட்ஜெட் ப்ராப்ளம்.
இந்த டைம் வந்து எங்கள் அப்பா பெற்ற அப்பாவுக்கு தான் எடுக்க போகிறேன்.
ஆமாம்,
ஏன்னா ரொம்ப நாளாச்சு அவரை பார்த்து, ஆச்சி தாத்தாவெல்லாம் பார்த்து
அதனால அவங்களுக்கு வந்து இந்த வட்டம் வந்து சாரியும் வேஷ்டி ஷர்ட்டையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
எடுக்கலாம் அப்படின்னு. அவர் வந்து தாத்தா வந்து காவி வேட்டி தான் கட்டுவார். அது மாதிரி வந்து
நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வைஷ்ணவி பிறந்தநாள் வருதுல, அப்போ வந்து வயசுக்கு தம்பிக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னடா ராமா?
ஆமாம்,
ஏன்னா இந்த வட்டம் மகிக்கு ட்ரெஸ் எடுக்கலாம். ஏன்னா லெக்சரில் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு நாங்கள் எடுத்த பிறந்த நாளுக்கு எடுத்தோம், உங்கள் பிறந்த நாளுக்கு எடுத்து நாங்கள் லெக்சரில் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸும் போடல, நாங்கள் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸும் போடல. அதனால் அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஒரே மாதிரி ரெண்டு பேத்துக்கு போட்டு விட்டுறலாம்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா ரெண்டு ஷர்ட்டுமே நல்லா இருக்குது. ரெண்டுல ஏதாவது ஒரு ஷர்ட் வந்து அவனுக்கு போட்டு விட்டு ரெண்டையும் புதுசாக அப்படியே வச்சுட்டேன். அதனால குழந்தைங்க யாருக்கும் ட்ரெஸ் எடுக்கலை. எடுத்தால் ராமனுக்கு மட்டும் ஷர்ட் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது ஏன் காசுல, நான் வந்து சேர்த்து வச்ச காசுல நான் ஒரு 500 600 ரூபா தரேன், அதுக்கு ஒரு ஷர்ட் எடுத்துக்கடா, சட்டைக்கு மேட்சாக எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது சாரிக்கு மேட்சாக. சார் என்ன பண்ணுறான்னு வேணாம்னு ஒத்த காலில் நிற்கிறான். பார்ப்போம். அப்படி எடுத்துக்கிட்டா தான் நீ தான் ஒன்று எடுத்துக்கோ, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றான். இல்லைன்னா அவன் திட்டுவேன் நான் கேட்டுக்கோங்க, நான் தான் எடுத்துக்கிறவன், வேணா அவன் எடுத்துக்கிறான். நானே காசுலேருந்தே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்ப்போம், அங்கே போய் எதா இருந்தாலும் முடிவு எடுக்கலாம். நம்ம பார்த்துட்டு என்ன எடுக்க போகிறோன்றத சொல்கிறேன். மற்ற யாருக்குமே எடுக்கலை. அத்தை மாமாக்கு எடுக்கல நீங்கள் கேட்பீங்க, எடுக்கலை, யாருக்குமே எடுக்கலை.
யாருக்கும் எடுக்கல.
ஆச்சிக்கும் உங்கள் தாத்தாக்கு மட்டும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நான் ரொம்ப நாள் சென்று அவங்கள பார்க்க போகிறோம். அதனால் அவங்களுக்கு எடுத்துகிட்டு அப்படியே வரேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தடுத்து நிறையா கல்யாண நாள், அடுத்து மகி பிறந்தநாள் கண்டிப்பாக அத்தை மாமா எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். என்ன ராமா?
ஆமாம், எனக்கு இந்த மாதம் அடுத்த மாதம்
அப்போ நாங்கள் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்குறோம். இல்லை அப்படி மகி பிறந்தநாளுக்கு எடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா பால் காய்ச்சிக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கலாம்.
பால் காய்ச்சிக்கு தான் நான் பண்ணுவேன்.
நம்ம ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம் எங்களுக்கு, உங்களை பற்றி எங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு, அதனால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அப்படி கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க சில பேர் வந்து, அவங்களுக்கு எடுக்கலையா இவங்களுக்கு எடுக்கலையா ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்களே ஏதாச்சும் உசுப்பேத்தி விடுவீங்கன்றதுக்காக இப்போவே சொல்லிடுறேன். நாங்கள் பால் காய்ச்சிக்கு இல்லைன்னா மகி பர்த்டேக்கு கொஞ்சம் பெருசாக வச்சோம் அப்படின்னா சப்போஸ் எடுத்து தரலான்னு இருக்கும், பார்க்கலாம். இப்போ பட்ஜெட் இருந்துச்சுன்னா எடுப்போம், இல்லைன்னா பால் காய்ச்சிக்கு ஒரே தான் எடுத்துக்கலாம். ஏன்னா பால் காய்ச்சப்போவே கிட்டத்தட்ட ஜவுளி கடையில் மட்டுமே எங்களுக்கு 1.5 லட்சமாச்சும் செலவாயிரும்னு தோணுது. ஏன்னா எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எப்போ பால் காய்ச்சின்னு கேட்குறீங்க நிறைய பேர், சொல்கிறோம், கூடிய விரைவில் சொல்கிறோம். இப்போ வள வளன்னு பேசுறது எங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. நம்ம கடைக்கு போய் நான் வீடியோ எடுக்கிறேன் வாங்க. ராம் வந்து ஜோதிக்கு தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். என்ன இப்படி போகிற?
எங்கள் தாத்தா கேட்குறாரு ரேட்டு கூட உள்ளது போட மாட்டார், பீரோலே வச்சுருக்காரு. எனக்கு எடுக்கணும், அது எனக்கு எடுக்கணும்.
அது கொஞ்சம் லேட்டாக எடுப்போம்.
இன்னொரு சட்டை எம் சைஸில் ஒரு சட்டை சிந்து பாவம், சிந்துக்காக எடுத்து சிந்து எனக்கு மனசு கேட்கல.
எதுக்கு?
நான் சட்டை எடுக்கும்போது சிந்துக்கு எடுக்காம இருந்தேன், தப்பாக போச்சு.
அப்போ என் மகனுக்கு
இப்போ வாங்க 36ல் ஆஃப் கையே ரேட்டு கம்மியாக உள்ளது. ஏன்னா தாத்தா போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வா எடுக்கலாம்.
ரொம்ப கம்மி, 355. மகி கலெக்ஷன், மகி கலெக்ஷன்.
அது வச்சிருக்கு, அது வேண்டாம். ம்.
நான் பார்க்கலையே.
எனக்கு இந்த ரெண்டு கலர் போதும்.
இந்த கலர் எடு.
ராமனுக்கு பிடிச்ச கலர் பாருங்க.
எங்கள் தாத்தா இப்படி தானே போடுவார், அதுக்கு தான் கேட்டேன்.
பிரைட்டாக போடட்டும், இளவட்ட பையன் மாதிரி இருக்கணும்ல. எது பிடிச்சாலும் ஓகே.
போட மாட்டார்.
இதுல ஏதாச்சும் ஒன்று பாரு, இல்லைன்னா இது எடுத்துறியா?
சரி அதை எடு, இந்த கலர். எனக்கு இந்த கலர், ஏன்னா தாத்தா போடுற கலர் இதுதான், இப்படி தான் போடுவார். ரொம்ப போடாமல் போயிட்டானா என்ன பண்ணுவேன்?
ஓகே,
இதே இருக்குது, இது நல்லா இருக்குது எனக்கு கலர். இது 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 நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது.
சரி இது ரெண்டில் ஒன்று எடுத்துறியா?
ரெண்டு எடுத்தாலும் சந்தோஷம். வேணாம் ஒன்று போதும் விடு.
இதில் எடுத்துக்கா எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர்பா ஒன்று போதும் விடு. அப்போ இந்த க்ரீன் எடு.
இது நல்லா தான் இருக்கு.
சரி அதான் அந்த கலரே எடு.
ரெண்டையுமே எடுத்துருவோமா?
சரி இருக்கட்டும்.
ராம ஷர்ட் எடுத்துட்டான். இதுதான் என்னோடய சாரீ. சாரீக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கான்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது.
கை மடிக்காமல் இருக்கு
ஆனால் தைக்கணும், பின்னாடி லூஸாக இருக்குது.
ரொம்பவா?
ஆமாம்,
இல்லை இல்லை போதும், இல்லை இதான் ஃப்ரீயாக இருக்கு.
இல்லைம்மா தைக்கணுமா. நீ வந்து வீடியோ பாரு, வீடியோ பாரு, லூஸாக இருக்குது.
இப்போ ரொம்ப டைட்டாக போட முடியாது இது.
அப்படியே காமியா, கையை எடு முன்னாடி வை. லூஸாக இருக்குது, பின்னாடி திரும்ப லூஸாக தான் இருக்குது.
நல்லா இருக்குடி, இருக்கட்டும் இப்படியே.
சட்டை எடுக்கிறதுக்குள்ளேயும் நம்மளை போதும் போதும் ஆக்கிடுவோம். திருப்பி ஷர்ட் மாற்றுறதுக்காண்டி போயிட்டான். இல்லை ராமா, ஷர்ட் மாற்றிக்கிட்டே இருக்கோம். இதுதான் இருக்கும். ராம் வேற லெவல்ரா, வேற லெவல், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் சீனா போஸ்ட் கொடுத்தனால அப்படி இருக்கு.
வந்துட்டோம், முடிச்சு பர்ச்சேசிங்.
ஆமாம் முடிஞ்சு, பர்ச்சேசிங் முடிஞ்சுச்சு.
நாங்கள் வந்து ரொம்ப ரேட் ஆகும்னு நினச்சோம், 2000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருச்சு.
ஆமாம்
முடிஞ்சு வச்சு பர்ச்சேசிங்.
எந்த காயம்
அதுக்கு மேலாம் ராமே வந்து 1 ரூபாய்க்கு நான் கூட இவன் ராமே வந்து என்ன பண்ணிட்டான்னா, இன்னொரு அங்கே போனோன்னா இன்னொரு ஷர்ட் வாங்கி தரியாடி அப்படின்னு கேட்குறாரு சார். இங்கேருந்து ஷர்ட்டே வேணான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனவர், இந்த ஷர்ட் நல்லா இருக்குது, இதை மட்டும் வாங்கி தரியா அப்படின்னா கம்மியான பட்ஜெட் தான், 300 400 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாங்கி கொடுத்தேன்.
ரொம்ப பட்ஜெட்டு போகல இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சிக்கனமாக செலவு பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதனால சிக்கனப்படுத்தி வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இல்லைங்க. நீ பாருங்க, எனக்கு வீடை கட்டி முடிச்ச உடனே அவங்களாம் நாங்கள் தெண்டை செலவு தான் பண்ண போகிறோம். கடன்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தெண்டை செலவு பண்ணுவோம். அதுதான் எங்களோட பேர். இது
தண்டை செலவெல்லாம் பண்ண வாய்ப்பு இல்லை. இப்படியே போட்டு இப்போ நல்லா தானே போய்க்கிருக்கு.
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
தாத்தா பாட்டிக்கே ட்ரெஸ் எடுத்தோம்.
அவங்களுக்கு எடுக்காத வந்தோம்.
தாத்தாவுக்கு பிடிச்ச மாதிரி சட்டை எடுத்தேன், வேட்டி எடுத்திருக்கு. அவர் காவி வேட்டி தான் கட்டுவார். அதனால
நான் சொன்ன கலர் வந்து சூஸ் பண்ணலை, அதனால நான் கோவமா இருக்கேன்.
நீ சொன்ன கலர் வந்து எங்கள் தாத்தா அது போட மாட்டார். எங்கள் தாத்தா பற்றி எனக்கு தெரியும்.
தாத்தாக்கு ஆச்சிக்கு எடுத்தாச்சு. ஆச்சிக்கு எடுத்த வீடியோ நான் ஆட் பண்ணலை இதில், ஏன்னா கூட்டமாக இருந்தது, லேடிஸ் நிறையா பேர் இருந்தாங்க, எடுக்க முடியல.
அங்கே லேடிஸ் நிறையா இருந்தாங்க, வீடியோ எடுக்க முடியல எங்களால்.
பாய்ஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஆள் இல்லாதனால வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். லேடிஸ் வந்து எடுக்க முடியல நல்ல வீடியோ அவ்வளோவா. சரி ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே
இப்போத்தே வந்து மாலை நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போகிறனால மாலை வாங்கியிருக்கு. இந்த மாலை பூரா நம்ம சிவகங்கையில் நம்ம நிலமாலை கட்டிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு மாலைப்பா, சாமிக்குப்பா, உத்தண்ட காலசாமிக்கு
தொட்டு கும்பிடு பகி.
சாமிக்கு தொட்டு கும்பிடு. நாளைக்கு உங்கள் தாத்தா கோயிலுக்கு போக போகிறோம். அப்படியே தாத்தா 12 மணிக்கு இங்கே வருவார். நீ தூங்காமல் இருந்தால் தாத்தா வருவார். நம்ம ரோட்டில் போய் பார்ப்போம், மெயின் ரோட்டில்
அழுவேன் எதுக்கு?
போறேன். நாளைக்கு நம்ம ராஜபாளையம் போகிறனால எனக்கிட்ட ஒரு வேலை, தம்பிக்கிட்ட ஒரு வேலை, லட்சுமண்ட்ட ஒரு வேலை, அப்பாக்கிட்ட ஒரு வேலை, 3 பேரும் தனித்தனியாக செப்பரேட்டாக பிரிச்சுட்டாங்க.
இவங்க வந்து மாலை வாங்கிட்டு வர எல்லா சாமிக்கும் மாலை, பெரிய பெரிய மாலை.
மாலை மாலை தம்பி வந்து எல்லா சாமிக்கும் ட்ரெஸ்ஸு எப்படின்னா பட்டு சேலையா பட்டு.
Dress இல்லை, பட்டுன்னு நினைக்கிறேன். பட்டா வேஷ்டியான்னு தெரில, வேஷ்டின்னு நினைக்கிறேன்.
இப்போ சாமிக்கு அப்படி.
வேஷ்டி பட்டு அந்த மாதிரி.
அப்பாவுக்கு வந்து சமையல் ஜாமான், ஏன்னா சமையல் 2 ஜாமான் அப்பா.
சாமி ஜாமான் அண்ட் சமையல் ஜாமான்.
நான் மாலையும் தாத்தாவுக்கு வந்து இது கண்ணு கூசுது லைட்டு. இதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வந்து கூலிங்காக கொண்டு போகணும், அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன்.
தாத்தாக்கு வேஷ்டி வைங்க போங்க.
நாளைக்கு வந்து நாளைக்கு செம்ம ஃபன்னாக ஜாலியாக ஃபேமிலியோட கண்டிப்பாக வரும்.
அந்த vlog கண்டினியூஸாக வரும்.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கேன். என் குலசாமி நல்லபடியாக. ஏன்னா வந்து ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கோயிலில் இருக்க போகிறோம்.
ஆமாம், நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்.
அதனால வந்து என் குலசாமி வந்து நல்லபடியாக எங்களை பார்த்து வீட்டு வர வரைக்கும், அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் என் குலசாமி கூடயே இருந்து வழி நடத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க எல்லாருமே.
நல்லபடியாக போயிட்டு நல்லா எங்களோட வரணும்.
அது போதும்.